Makkal TV நேரம் நேருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் ஜடா முனி. சார், முனினாலே பயமாக இருக்குது சார். முனி பிடிச்சிக்கிச்சு, முனி நீரோட்டம், அல்லது முனி தாக்கிருச்சு, அல்லது கடுமையான ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரு ஆன்மீகத்தை மூட நம்பிக்கையாக மாற்றி நிறைய பயந்து கொண்டு இருக்கிறோம். அல்ல, அறிவியல் சார்ந்த விஷயம், ஆன்மீக சார்ந்த விஷயமாக இருக்கப்பட்டக்கூடிய எத்தனையோ muniswaran இருக்கிறாங்க, எத்தனையோ கருப்புசாமி இருக்கிறாங்க. ஆனால் பிரதானமாக ஜடா முனி அப்படின்னா, ஜடா அப்படின்னா நம்ம சடை வளர்க்குறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அது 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 ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தாலும் கூட ஜடா அப்படின்னா இடம் விட்டு இடம் தாவுவது அப்படின்னு பேர். அந்த ஜடாக்கு உண்மையான அர்த்தம் அது. அந்த ஜடா muneeswarar ஆலயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலிருந்து தெற்காவணி மூல ஒதுக்கி போகும் பொழுது ஜடா முனி கோயில் தெருன்னு ஒரு வழங்கப்படுகிறது. இங்கு சுற்றிலும் நகைக்கடை இருக்கிறது. மிக சிறிய ஆலயம், மிக பலம் பொருந்தக்கூடிய ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய முனிக்கு பேர் ஜடா முனீஸ்வரர்னு பேர். இந்த ஜடா muneeswarar என்ன செய்கிறார் தெரியுமா? காலையில் மதுரையில் இருக்கிறாராம். மீனாட்சி சொக்கநாதரை வணங்கி, மீனாட்சி சொக்கநாதர் வணங்க வர்றவங்களுக்கு சுபிட்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறாராம் ஜடா muneeswarar. சாயங்காலம் காசியில் இருக்கிறாராம். ராத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காசியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரா கேட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுக்கு இன்னும் தென்னந்தெளிவாக சொல்கிறேன், காசி மாச்சேத்திரத்தில் போனீங்கன்னா நம்ம வந்து இரவு பூஜை பார்ப்போம், பள்ளியறை பூஜை. அதற்கப்புறம் அகோரி பூஜைகள்னு ஒன்று இருக்குது. அதை நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அகோரிகள் வந்து செய்யக்கூடியது. அந்த அகோரி பூஜையில் கலந்துக்கிறாராம் அந்த ஜடா muneeswarar. அது அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம். இந்த ஜடா முனீஸ்வரருக்குரிய அதிசயம் என்ன, அவர் என்ன மாதிரி பலன் தரார் அப்படின்னா, வாழ்க்கையில் நடுக்கம் பயமே இருக்கக்கூடாது. நடுக்கம் பயத்தை தீர்ப்பதனால் அவருக்கு muniswaran பேர். சார் இல்லை சார், muneeswarar கண்ணெல்லாம் உருட்டி நாக்கெல்லாம் காமிச்சு கோரமாக இருக்கிறார், நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தப்பு பண்ணனால தான் பயப்படுற, இனிமே தப்பு பண்ணுவாரான்னு ஒரு வாத்தியார் கண்டிக்கிறப்போ சிரிச்சுக்கிட்டேலாம் கண்டிக்க மாட்டார் இல்லையா? அவருடைய முகபாவங்கள்லாம் மாறும். அந்த மாதிரி உன் வாழ்க்கையில் ஏதோ பயம் இருக்குன்னா, இப்பிறவிலேயோ எப்பிறவிலேயோ குற்றம் செய்திருக்கிறாய், பரவாயில்ல, உன்னை நான் தண்டிக்க தண்டிக்கலை, கண்டித்து விட்டு விடுகிறேன்னு சொல்லக்கூடிய தெய்வம் தான் இந்த ஜடா முனி அப்படின்னு பேர். அதை விட்டுட்டு முனீஸ்வரரை பார்த்து நான் பயந்துட்டேன், முனி என் மேலே ஏறிடுச்சு, முனி என் மேலே இருக்குது அப்படின்னு சொல்வது முற்றிலும் தவறு. இந்த ஜடா முனிவர் யாருன்னா, மிகப்பெரிய முனிவர் முனிவராக இருந்தாலும் கூட, முனீஸ்வரருடைய ஒரு சொரூபமாக இருந்தாலும் கூட, நானும் இறைவனை வணங்குகிறேன், எப்பேற்பட்ட இறைவனாக இருந்தாலும் காசி விஸ்வநாதர்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படிங்கிறனால தான் இந்த ஜடா muneeswarar சாயங்காலம் சாயங்காலம் காசி மாநகரத்தை போகிறாராம். மதுரைக்கும் காசிக்கும் இப்போ தான் பிளைட்டு விட்டுருக்குறாங்க. அவர் அப்பயே பறந்துட்டார் கடந்து. ஆனால் இந்த ஆலயத்தை இந்த Makkal TV வழியாக மதுரை மாநகரம் செல்றவங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெகு அருகிலே நடக்கிற தூரத்தில் இருக்குது. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வரட்டும், உங்கள் பிள்ளைகள் செய்யக்கூடிய அசாத்தியமான சேட்டைகள்லாம் குறையட்டும், நல்லொழுக்கம் ஏற்படட்டும். வாழ்க்கையில் நாம் தெரிஞ்சும் தெரியாமல் தப்பு பண்ணி இருந்தாலும் இனிமே நம்ம சம்பதிகள் தக்கு தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த ஜடாமுனீஸ்வரரை வணங்கிட்டு வாங்க, வாழ்க்கையில் சுபிட்சங்கள் உண்டாகும். ஏன்னா நல்லொழுக்கம், தனி ஒரு ம தனி மனித இடைவெளி, தனி மனித ஒழுக்கம் எதுவாக இருந்தாலும் கூட தெய்வ அருளும் தேவை. அதனால தான் குருகுலத்தில் இருந்தால் தான் அந்த பக்குவம் வரும்னு சொன்னான். பள்ளிக்கூடத்துக்கு போனால் தான் பாடம் சரியாக, என்ன ஆன்லைனில் படித்தாலும் அந்த வண்டி ஊர் போய் சேராதுங்கிறது என்னுடைய வாதம். அந்த மாதிரி வாழ்க்கைங்கிற வண்டிக்கு நம்ம என்ன வேணால் செஞ்சுட்டு நான் இறைவனை அடைவேன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலையும் என்ன செய்வதற்கு முன்னாலும் ஜடாமுனியினுடைய அருள் கலந்தால் சீக்கிரம் இறைவனை அடைவாய் அப்படிங்கிறனால தான் அவர் மீனாட்சி சொக்கநாதர் கோயிலுக்கு மிக அருகில் இருக்கிறாரு. சுற்றிலும் நகைக்கடைகள் இருக்கக்கூடிய அற்புதமான இடம். இந்த தெருவோடைய பேரே ஜடாமுனி கோயில் தெருன்னு பேர். இந்த விஞ்ஞானம் இங்கு எப்படி வேலை செய்கிறது அப்படின்னா, எதெல்லாம் நம்ம பார்த்து பயப்படுறோமோ, இப்போ மின்னலை பார்த்து பயப்படுறோம், இப்போ மின்னல்ல இருந்து மின்சாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அதே போல் வந்து எரிமலையை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த எரிமலையிலிருந்து எவ்வளவோ பொருட்கள்லாம் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ செவ்வாய் கிரகத்துக்கே போக முடியாது, நிலாவுக்கே போக முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ நிலாலெல்லாம் பிளாட் போட்டு விற்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்போ பயம் எங்கெல்லாம் தெளியப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு புது யுகத்தை காணுகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த உண்மையான அந்த விஞ்ஞானம். அந்த பயத்தை தெளிய வைக்கிறதற்கு நாம் உருவம் கொடுத்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி நிறையா மொட்டை கோபுர முனியை பற்றி சொல்கிறப்ப சொல்லியிருக்கிறேன். பெரிய நாசா விஞ்ஞானிகளாலே கண்டுபிடிக்க முடியாத அற்புத நிகழ்வு நடத்தி கொண்டு இருக்கிறது தான் மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கோயில். அதனுடைய ஒரு சார பலம் இந்த muneeswarar ஜடா முனீஸ்வரர் கோயில் மேலேயும் அந்த கதிர்வீச்சுகள் இறங்கி மக்களை ப பயத்திலிருந்து தெளிய வைத்து பயத்தை நீக்குவது மட்டும் இல்லாமல் பாவ செயல் புரியாமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு கதிர்கள், என்னுடைய அறிவுக்கு அது என்ன கதிர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஏன்னால் படிப்பறிவு இல்லாட்டினாலும் கூட மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி அரிய பெரிய நிகழ்வுகளை இன்றைய காலத்தில் நாசானாலும் முடியாத அற்புத நிகழ்வுல மொட்டக்கோவர முனி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இந்த ஜடாமுனியும் இருக்குது. இந்த ஜடாமுனி உட்கார்ந்துருக்கிற அந்த பீடத்தில் அந்த நல்ல கதிர்கள் செலுத்தப்பட்டு கொண்டு இருக்குது. ஆனால் நல்ல கதிர்கள் செலுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறதுல நம்ம யாருக்குமே எந்த விஷயமும் தெரியாமல் ரொம்ப எளிமையாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடிய இந்த ஜடாமுனி கோயிலுக்கு சென்று பாருங்கள். அப்பற்ற அழுக்கம் அழுக்கம் பற்ற நம்ம பயம்லாம் நீங்கும். இப்போது பயம் பயம் சொல்கிறீங்களே, குழந்தைகளுக்கு தான் இது உயர்ந்ததா அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. வாழ்க்கையில் பிஸ்னஸில் ஏதாவது இருந்தால் பயம் வந்துடுது இல்லையா? சண்டை சச்சரவு வந்தால் பயம் வந்துடுது. ரொம்ப பயம் வந்துட்டால் அவனுக்கு வெறி வந்துடுது, அவன் தகாத செயலை செய்ய ஆரம்பிச்சிடுறான். ஆக மனிதனை வழி நடத்துவதற்கு அந்த கடவுளுடைய பக்தனாகவும் நம்மளாம் தெய்வத்துக்கு தெய்வமாகவும் பயமில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பொருந்திய அறிவியல் சார்ந்த விஷயமாக ஜடாமுனி கோயில் இருக்கிறதாகவும், ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் காலையில் காசி, காலையில் மதுரை, மாலையில் காசியில் இருந்தால் கூட ஜடாமுனீஸ்வரர் வட துருவத்தையும் தென் துருவத்தையும் ஒழுங்குபடுத்துவதற்காக மதுரமா கஷேத்திரத்தில் ஜடாமுனி muneeswarar இருந்து நமக்கெல்லாம் அருள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு அரிய நிகழ்வு உங்களிடம் வழங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்பணம் கோரக்நாடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.